படந்தாலுமூட்டில் இருசக்கர வாகனம் மீது கார் மோதிய விபத்தில் தொழிலாளி உயிரிழப்பு. kanyakumari மாவட்டம் உண்ணாமலைக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் குமரேசன், வயது 62, தொழிலாளி. இவருக்கு களியக்காவிளை அடுத்த தையல்மூடு பகுதியில் ரப்பர் தோட்டம் உள்ளது. தற்போது பெய்த மழை மற்றும் காற்றினால் அங்கு ரப்பர் மரங்கள் சாய்ந்துள்ளது. அதனை மரங்களில் பிடித்து கட்டுவதற்காக சம்பத்தன்று குலசேகரத்தை அடுத்த நாகக்கோடு பகுதியைச் சேர்ந்த மணிராஜ், வயது 58 என்பவரை வேலைக்கு அழைத்து சென்றுள்ளார். பணி முடிந்த பின்னர் மாலை குமரேசனின் ஸ்கூட்டரை மணிராஜ் ஓட்டி வந்துள்ளார். குமரேசன் பின்னால் அமர்ந்திருந்துள்ளார். படந்தாலுமூடு அரசு பணிமனை முன்பு வந்தபோது எதிரே திருவனந்தபுரம் நோக்கி வந்த சொகுசு கார் இவர்கள் இருவரும் சென்ற ஸ்கூட்டி மீது மோதியது. இதில் இருவரும் சாலையில் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயம் அடைந்தனர். இருவரையும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி மணிராஜ் பரிதாபமாக இறந்தார். படுகாயம் அடைந்த குமரேசன் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் விபத்தை ஏற்படுத்திய திருவனந்தபுரம் கைதமுக்கு பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியன் மகன் லக்ஷ்மணன், வயது 23 என்பவர் காரை அங்கேயே விட்டுவிட்டு தப்பி ஓடினார். இதையடுத்து காரை பறிமுதல் செய்த போலீசார் லக்ஷ்மணன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.